வணக்கம் நண்பர்களே. உமா வரதராஜன் அவர்கள் எழுதியிருக்கிற அரசனின் வருகை என்ற கதையை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். மூடுண்ட அந்த நகரத்திற்கு அரசன் வரும் நாள் அண்மித்து கொண்டிருந்தது. யுத்தத்தில் இடிந்து போன கோயிலை கட்டும் பணிகளை ஆரம்பித்து வைக்க அவன் வருவதாகச் சொன்னார்கள். அரசனின் வருகை பற்றிய அறிவிப்புகளை உடம்பில் ஒட்டிக்கொண்டு எருமைகள் எல்லாம் நகரத்து வீதிகளில் அலைந்து திரிந்தன. முரசுகள் சந்து பொந்துகளெல்லாம் சென்று அதிர்ந்தன. முன்பு நடந்த போர் ஒன்றில் முழுமையாக சிதைக்கப்பட்டிருக்கிற அந்த நகரத்தில் ஊமையன் என்பவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவனை சுற்றித்தான் இந்த கதை நடக்கிறது. மிக நாட்களுக்கு முன் நடைபெற்ற அந்த போரை குறித்து இவ்வாறு வர்ணிக்கப்பட்டிருக்கிறது. கலகக்காரர்களை ஒடுக்க இந்த நகரத்திற்கு அரசன் அனுப்பிய படையுடன் கூடவே ஆயிரம் ஆயிரம் பிணந்தின்னி கழுகுகளும் தம் சிறகுகளால் சூரியனை மறைத்தபடி இங்கே நுழைந்தன. கோயிலின் சிலை, பெண்களின் முலை, குழந்தைகளின் தலை என்ற வெறியாட்டம். மத யானைகள் துவம்சம் செய்த கரும்பு தோட்டமாயிற்று அந்நாட்களில் இந்த நகரம். இப்போ இந்த நகரத்திற்கு மீண்டும் அரசன் வரப்போகிறான். அந்த உடைந்து போன கோயிலை மீண்டும் கட்டமைக்கப் போகிறான். இதற்காக அறிவிப்புகள் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த ஊமையனுடைய நினைவுகளில் முன்னாடி அந்த கலவரத்தின் போது அப்போல்லாம் நல்லா தான் பேசிகிட்டு இருந்தான். இப்போ ஊமையன் கிடையாது, குறைவாக பேசுகிறவன். மன்னன் வர்றதுக்கு 2 நாள் முன்னாடி வழக்கம் போல் அந்த படை வீரர்கள் எல்லா வீடுகளுக்கும் வராங்க. வழக்கம் போல் எல்லாம் நிகழ்ந்தன. அந்த குடியிருப்பின் ஒவ்வொரு வீட்டினுள்ளும் சிப்பாய்கள் நுழைந்து புறப்பட்டனர். ஊமையனை அவர்கள் கூட்டிச் சென்றபோது அம்மா என்னென்னவோ சொல்லி அழுது பார்த்தாள். மனித பாஷை புரிந்த குதிரைகள் மாத்திரம் தலைகள் அசைத்து கனைத்து கிடந்தன. சிப்பாய்களை நோக்கி குரைத்தவாறு ஊமையனின் கால்களை மறித்தபடி தெருமுனை வரை வந்தது அவனுடைய நாய். சிப்பாய்கள் அதை எட்டி உதைத்து விரட்டினார்கள். இவ்வாறு இந்த ஊமையனை மட்டுமல்ல, வீட்டில் இருந்த பல்வேறு ஆண்களை இந்த மன்னன் வர்றதுக்கு 2 நாள் முன்னாடி எல்லாரும் அழைச்சிட்டு போயிட்டாங்க போர் வீரர்கள். ஆனால் விசாரித்து பார்த்தபோது தான் தெரிஞ்சுது, அந்த மன்னன் வரும்போது கூட்டம் வேணுன்றதுக்காக தான் இவங்களெல்லாம் அழைச்சிட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு ஊமையனுடைய தாத்தாவுக்கு வந்த பிறகு அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. சரி, கொல்றதுக்கு அழைச்சிட்டு போகல, மன்னன் வந்துட்டு போன உடனே திருப்பி அனுப்பிடுவாங்க என்ற நம்பிக்கையோடு ஊமையனுடைய அம்மாவும் தாத்தாவும் காத்திருக்கிறாங்க. கடைசியாக அந்த மன்னன் வருகிறான். அவன் பேச தொடங்கும் போது பெரிய மழை பெய்கிறது. ஆனால் மழையில் கூட அசையாமல் மக்கள், ஏன்னா மிரட்டலுக்கு பயந்து நிற்கிறாங்க இல்லையா, நின்றுட்டு இருக்கிறாங்க. மன்னன் பேசுகிறான். கொட்டுகின்ற மழையிலும் என்னை பார்க்க இவ்விதம் கூடியிருப்பது என்னை உணர்ச்சி கொள்ளச் செய்கிறது. உங்களுக்கு என்ன வேண்டுமோ உடனே கேளுங்கள்.
மாட மாளிகைகள் கட்டித் தருகிறேன், வீதிகளை செப்பனிட இன்றே ஆணையிடுகிறேன், குளங்களை திருத்தி தரச் செய்கிறேன். என்ன வேண்டும்? தானியங்கள் தேவையா? பட்டாடைகள் வேண்டுமா? என்ன வேண்டும் சொல்லுங்கள், இவற்றையெல்லாம் நான் தர தயார் அப்படின்னு மன்னன் முழங்கிட்டு இருந்தபோது ஒரு பெரிய மின்னல் வருகிறது. ஒரு கணம் கண்ணொளி மங்க அதிர்ந்து போனான் ஊமையன். கண்களை கசக்கி விட்டு கொண்டு அவன் உயரத்தை பார்த்தான். பேசிக் கொண்டிருந்த அரசன் மாயமாக மறைந்து போயிருந்தான். நன்றி, வணக்கம்.